மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மசக்காளிபாளையம் என்ற பகுதியிலே பொதுமக்கள் 15,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த பகுதியிலே வசித்து வருகின்றார்கள். அந்த மசக்காளிபாளையம் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு நகர்கள், மகாலட்சுமி நகர், ஜெயவர்த்தனவேலு நகர், வேலப்பன் நகர், பாலன் நகர், ராஜலட்சுமி நகர், ஆண்டாள் நகர், வஉசி நகர், தனலட்சுமி நகர், குமரன் நகர், லால் பகதூர் சாஸ்திரி நகர், கொண்டசாமி நகர், பெரியார் நகர் என்று பல்வேறு நகர்கள் இருக்கிறது. அந்த மசக்காளிபாளையம் பகுதியிலிருந்து ஓப் காலேஜ் வரை செல்லக்கூடிய அந்த பாதையிலே அதாவது பேருந்துகள் இயக்கப்படுவதில்லை. மசக்காளிபாளையத்திலிருந்து ஓப் காலேஜ் பீளமேடு அந்த 4 முனை சந்திப்புக்கு செல்வதற்கு சுமார் 3 கிலோமீட்டர்கள் தொலைவு இருக்கிறது. இந்த நிலைமையில் இந்த பகுதியை சுற்றிலும் வசிக்கக்கூடிய மக்கள் சாதாரணமான ஏழை எளிய மக்கள், தினக்கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், குறிப்பாக கட்டிடத் தொழிலாளர்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதி, நடுத்தர மக்கள் வாழக்கூடிய பகுதி. ஆகவே இந்த மசக்காளிபாளையம் பகுதியிலிருந்து ஓப் காலேஜ் வழியாக பீளமேடு வழியாக காந்திபுரம் செல்வதற்கு பேருந்துகளை இயக்கினால் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியான நன்மை அடைவார்கள். ஆகவே மசக்காளிபாளையத்திலிருந்து காந்திபுரம் செல்வதற்கு பேருந்துகளை இயக்குவதற்கு இந்த அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கூறியிருக்கின்ற பகுதி மாநகராட்சி பகுதி. அந்த பகுதிகளிலே பேருந்து வசதி இல்லாமல் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட வழித்தடங்களிலே சாலை வசதிகள் மிக குறுகலான சாலைகள் இருப்பதால் அந்த பகுதிகளிலிருந்து சிறிது தூரம் நடைப்பயணமாக வந்துதான் போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் கூறியிருக்கின்ற அந்த வழித்தடங்களை நிறைய தெருக்களின் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பகுதியெல்லாம் ஆய்வு செய்து உண்மையிலேயே அந்த வழித்தடத்தில் பேருந்து இயக்க முடியுமாயின் அரசு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அரசு பரிசீலிக்கும் என்பதை.